அந்த உரைநடைய கொஞ்சம் சொற்களை கொஞ்சம் வசீகரப்படுத்தினா அது கவிதை ஆயிடும். இந்த ரெண்டு நாளா வந்து ரொம்ப க கவிதையை பற்றி பல்வேறு தளங்கள்ல கவிதைனா என்ன அப்படிங்கிறது தொடர்ந்து வந்து எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒரு சரியா இருக்கு. ஆ கவிதை வந்து ஒரு பன்முகத்தன்மை உடைய ஒரு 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 வடிவம். அதுல ஒரு வசீகர வசீகரமான உரைநடை வாசகனை வந்து அந்த இடத்துக்கு இழுத்துட்டு போகும். தமிழ் கவிதையில ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு பாரம்பரியம் இருக்கு அப்படிங்கிறத எல்லாரும் வந்து நம்ம தெரிஞ்சிருப்போம். அப்போ ஆரம்ப காலங்கள்ல எங்களுக்கு தலைப்பு வந்து கவிதையும் கருத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆரம்ப காலங்கள்ல அந்த நம்ம சங்க பாடல்கள்ல அது வந்து விருத்தப்பாவால் எழுதப்பட்டது. அப்புறம் வந்து காப்பியம் காப்பியங்கள்லாம் வந்து பாகுவடிவங்களால் எழுதப்பட்டது. இப்படி இந்த சோதிடம், மருத்துவம், வானசாஸ்திரம் இதெல்லாம் எழுதுறதுக்கு அந்த கவிதை வடிவம் வந்து செய்யுள் வடிவம் வந்து ரொம்ப முக்கியமா இருந்திருக்கு. அதனால வந்து அந்த காலத்துல வந்து செய்யுள் வடிவமா இருந்திருக்கு. அப்போ அந்த செய்யுள்ல இருந்து இது எப்படி நகருது அப்படின்னு நீங்க பார்த்தோம்னா, பாரதிக்கு முன்னாடியே வந்து ஆஹ் ராமலிங்க அடிகளார், வள்ளலார், அப்புறம் வந்து கோபாலகிருஷ்ண பாரதியார், கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளை, இவங்கெல்லாம் வந்து சமூகத்தை பத்தி எழுதியிருக்காங்க. இப்படி சிலேடைகளுக்கு சிக்கெடுத்துக் கொண்டிருந்த நேரத்தில் மகாகவி தான் வெளியே வந்து ஆஹ் கவிதையை பத்தி வேற ஒரு பரிமாணத்துக்கு அதை நகர்த்துறார். ஆஹ் சொல் புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சோதி மிகு நவகவிதைன்னு சொல்றான். ஆக இந்த நவகவிதை அப்படிங்கிற வார்த்தையை முத முத பயன்படுத்தினது மகாகவி தான் நான் நினைக்கிறேன். இந்த அப்போ இந்த படைப்பாளன் என்பவன் காலத்தினுடைய குரலாக ஒலிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது நண்பர்கள். அப்படி இருந்தா அந்த படைப்பு வந்து நின்று பேசும். அப்போ மகாகவிக்கு என்ன சிக்கல் வருது அப்படின்னு பார்த்தாக்கா, ஆஹ் எல்லாரும் வந்து சீட்டுக்கவி எழுதி அந்த அந்த காலகட்டத்துல அவரும் அதே மாதிரி எழுதிக்கிட்டு இருந்தவர். இந்திய தேசம் அடிமைப்பட்டிருந்த போது அந்த சுதந்திர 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 பாடல்களை மக்களிடம் விழிப்புணர்வு உண்டாக்குவதற்காக அவர் என்ன பண்றாரு அப்படின்னா வசன கவிதையை வந்து இந்த கவிதையினுடைய வடிவத்தை மாத்துறாரு. அதனாலதான் மன்னருக்கு எழுதும் போது சோதிமிகு கவிதை நவகவிதைங்கிற அந்த குறிப்பை வந்து சீட்டு அனுப்புறார், சீட்டு கவி அனுப்புறாரு. அப்போ சுதந்திர தின சுதந்திர பாடல்களை எழுதணும் அப்படின்னு அவர் நினைக்கும் போது வசன கவிதை அவருக்கு கை கொடுக்குது. இது எங்க இருந்து அவர் பார்த்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு வந்து ஐரோப்பிய இலக்கியங்கள்ல ரொம்ப ஆழ்ந்த ஆஹ் ஆழ்ந்த ஈடுபாடு உண்டு. செல்லி, ஆஹ் கீட்ஸ் இந்த மாதிரி இதை படிச்சதுனால அவர் வந்து புது கவிதைக்கு வந்து மெல்ல மெல்ல நகர்றார். அதுக்கப்புறம் வந்து முப்பத்தி நாலுகள்ல வந்து மணிக்கொடி இயக்கம் வந்து வருது. அவங்க நா பிச்சமூர்த்தி அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு டைப்பா வந்து இந்த இந்த போக்கை வந்து மாத்தி கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க. அது எழுபதுக்கு வரும்போது எழுத்து வந்துருது. அப்போ ஞானக்கூத்தன் மாதிரி ஆட்கள் வந்து அவங்க வேற ஒரு டைப்பா எழுதுறாங்க. அதுலயே வானம்பாடி பக்கத்திலேயே வந்து அவங்க அரசியல் கவிதைகள் அதெல்லாம் பண்ணா பெரிய ஒரு ஈடுபாடா இருக்கக்கூடிய இந்த கவிதை, இந்த புது கவிதை வடிவம் என்பது அது மாதிரி நகர்ந்து வருது. இப்போ என்ன அப்படின்னாக்கா, இந்த புது கவிதை அப்புறம் இன்றைக்கு வந்து அது வந்து புது கவிதைக்கு அப்புறம் வந்து வெளியே இருந்து வந்த கைக்கு, ரென்கு, லிமெரிக்கு, ஈரோடு தமிழன் படம் திறந்திருக்கும். அவர் தான் இதுல பெரிய மாஸ்டர். ஆஹ் அது இதனுடைய போக்கு வந்து இப்படி இருக்குது. இறுதியா வந்து இந்த நவ நவ கவிதை, இல்ல நவீன கவிதை, இல்ல பிற்போக்கு நவீன கவிதை, இந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் வந்து இப்ப இருக்கு. அதெல்லாம் கவிதை இல்லைன்னு அப்ப நம்ம வந்து ஒதுக்கிட முடியுமா? அப்படி முடியாது நண்பர்களே. ஏன்னா ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும் போது வந்து நம்ம உள்ளுக்குள்ளே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை உள்வாங்கிட்டு நமக்கு ஏத்த மாதிரி வந்து நம்முடைய கருத்தை பதிவு பண்ண வேண்டிய அவசியமும் ஒரு கட்டாயத்திலையும் நாம் இருக்கிறோம். அப்ப இந்த இந்த கவிதை, இந்த நவ நவீன கவிதையை பத்தி முருகேச பாண்டியன் அவர்கள் வந்து அந்த விரிவா வந்து பேசுவாங்க. அவங்க தான் பேச பேச வேண்டிய அத்தாரிட்டி. இப்போ இந்த இந்த நவீன கவிதையினுடைய பெரிய ஒரு மாஸ்டர் ஒருத்தர் இருக்கார். ஆஹ் ஒரு கட்டு வெத்தலை, சுண்ணாம்பு பாக்கு, புகையில, வாய்க்குப்ப கேட்கலையா? ஓ சரி சரி சரி, இப்ப கேட்கும். ஒரு கட்டு வெத்தலை, சுண்ணாம்பு பாக்கு புகையில, கேக்குதா? ஆஹ் வாய்க்குப்ப ஆஹ் வாய் கொப்பளிக்க கொஞ்சம் நீர், ஆஹ் பிளாஸ்க்ல ஐஸ், ஒரு புட்டி பிராந்தி, ஆஹ் வத்திப்பட்டி, சிகரெட் வத்திப்பட்டி, சாம்பல் தட்டு, சாம்பல் தட்டு, ஆஸ்திரேலியா சாம்பல் தட்டு, அதான் சாம்பல் தட்டு, சாம்பல் தட்டு, ஆஹ் பேசிக்கொண்டிருக்க நீ நண்பா, இப்படியே செத்து போகலாம். இதுதான் கவிதை. இந்த கவிதையை வந்து முடிச்சிருக்காரு. எண்பதுகள்ல ரொம்பவும் ஆஹ் வந்து இளைஞர்களை ஈர்த்த கவிதை நண்பர்களே. இது ஒரு நவீன கவிதை என்று சொல்லப்படுகிறது. இதுல என்ன இருக்கு? ஒரு கவித்துவமான எந்த வார்த்தையும் இதில் இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். கவிதைக்கான செறிவு, இன்டென்ஸ் அப்படின்னு சொல்றான் பாருங்க, அது வந்து இதுல கிடையவே கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். கவித்துவமான எந்த சொல்லும் இல்லை. அப்புறம் ஏன் இது கொண்டாடப்பட்டுச்சு இப்படி யோசிக்கணும்ல. அப்போ இதுல இதுல ஒரு விஷயம் இருக்கு. ஆஹ் வெத்தலை அழிஞ்சு போயிடும், பாக்கு சுண்ணாம்பு புகையில இதெல்லாமே அழிஞ்சு போயிடும், தண்ணி வாய்ப்பு பிடிச்சா தண்ணி காலி ஆயிரும், சிகரெட்டு பிடிச்சா காலி ஆயிரும், ஐஸை போட்டு குடிச்சா மது பிரியர் அதுவும் காலி ஆயிரும். ஆக இதில் இருக்கும் எல்லாம் அழிந்து போகக்கூடியது நண்பர்களே. ஒன்றே ஒன்று மட்டும் நிலையாக இருக்கக்கூடியது சாம்பல் தட்டு. அப்ப மனுஷனுடைய வாழ்க்கைய ரொம்ப சுருக்கமா வந்து நினைச்சு வந்து சொல்றாருன்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. நகுலனுடைய கவிதை ஐயா தெரிஞ்சிருப்பாங்க, முருகேசுவாணி எல்லாம் தெரிஞ்சு என்ன சொல்ல வராரு அப்படின்னு நம்ம பார்த்தா ஒரு ஒரு பின்னவீனத்துவ கவிதைன்னு சொல்லலாம், இல்ல நவீன கவிதைன்னு கூட சொல்லலாம்.
ஒரு அதிகாரத்திற்கு எதிரான ஒரு குரலை உயர்த்துதுன்னு தான் நான் பார்க்கிறேன். அப்போ ஒரு படைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, அது எந்த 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 தளத்துல வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த வடிவத்தையும் உள்வாங்கி இருக்கலாம். கருத்து அப்படின்னு வரும்போது நமக்கான கடமை என்ன, ஒரு படைப்பாளருக்கான கவிஞருக்கான கடமை என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதிகாரத்திற்கு எதிரான ஒரு குரலை உயர்த்த வேண்டிய அவசியம் இருக்கு. இதுல அதிகாரத்திற்கு எதிரான ஒரு குரல் இருக்கான்னு பாத்தீங்கன்னா இதுல இருக்கதான் செய்யுது. எதுவுமே இல்லை, ஒரு இருமை கவிதை மாதிரி இருக்கும். ஆனா வாழ்க்கை வந்து ரொம்ப பேர் இப்படித்தான் நினைக்கிறாங்க, என்ன செஞ்சு என்ன ஆக போகுது, ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதோடா அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதுதான் இந்த கவிதை. இன்னைக்கு வந்து ஆஹ் அப்படி சொல்றாங்க, கடவுளை கும்பிடுறவங்க வந்து ஆஹ் ஆஸ்திகர், மறுப்பவர்கள் நாஸ்திகர். இதுக்கு ரெண்டு கவிதை ஒருத்தர் இருக்கான் தெரியுமா உங்களுக்கு? அக்னோஸ்டிக்ஸ். அக்னோஸ்டிக்ஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்க. எப்படின்னா, என்ன நடக்குது, ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது, கடவுளை பூரா கும்பிட்டு கும்பிட்டு பாக்குறோம், எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எதுவும் நடந்தா நல்லா இருக்கும்னு நினைப்பான், இப்ப நடந்துச்சுன்னா நல்லதுன்னு சொல்லுவான், இருக்கும் இல்லாத மாதிரி இருக்கும். இதுதான் அக்னோஸ்டிக்ஸ். இதுதான் வந்து ஒரு எண்பது பர்சன்ட் பேர் தொண்ணூறு பர்சன்ட் பேர் இருப்பாங்க. ஆக இது மாதிரியான ஒரு விஷயங்களை எல்லாம் வந்து நம்ம முன்னெடுத்து செல்ல வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இப்படிப்பட்ட நவீன கவிதைகளை பேச, நவீன கவிதையினுடைய தளம் எப்படி இருக்கிறது, இன்றைக்கு எப்படி வந்து இது இயங்கிட்டு இருக்கு, புது கவிதைக்கும் நவீன கவிதைக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது, மரபுல இருந்து புது கவிதை ஆகுது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதனுடைய அந்த ஒரு சுதந்திரம், அதாவது இலக்கணத்துக்குள் அந்த தலைப்பு ஓசைக்குள் இதெல்லாம் வந்து இல்லாம வந்து நம்ம எழுத முடியும் அப்படின்னு சொல்றது புது கவிதை வந்துச்சு. புது கவிதையிலிருந்து அடுத்த தளத்துக்கு இது நகர்ந்திருக்கு நக நவீன கவிதை. இதுக்கு இப்ப இலக்கணம் இல்லையா, என்ன என்ன வித்தியாசம்? இதெல்லாம் கேட்கறதுக்காக தான் நான் வந்து முருகேச பாண்டியன் அவர்கள் வந்து ஆஹ் வந்து இந்த மாணவர்கள் இருக்காங்க. ஆஹ் நிறைய பேருக்கு வந்து அடுத்த நகர்வு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதான் வந்து இந்த நம்முடைய இந்த முகாமோட ஒரு முகாமுடைய சென்டர் பாயிண்டா நான் பாக்குறேன். என்னத்தை எடுத்துட்டு போக போறாங்க அப்படிங்கிறது இருக்கு. அப்ப அதை சொல்ல வேண்டிய கடமை வந்து நமக்கு இருக்கு. ஆஹ் மிகப்பெரிய ஆளுமை அவங்க. நவீன கவிதைகளை பத்தி ஒரு புஸ்தகம் போட்டிருக்காங்க, ஆஹ் நவீன சிறுகதைகளுடைய ஆளுமையை பத்தி ஒரு புஸ்தகம் போட்டிருக்காங்க, ஒப்பனையில் ஒளிந்திடும் தமிழகம் என்று சொல்லி ஒரு புஸ்தகம் நான் ரொம்ப லேட்டஸ்ட் அதை படிச்சுட்டு இருக்கேன். இப்ப கூட அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன், அவருக்கே அப்படி ஒரு புஸ்தகம் வந்தது தெரியலன்னு சொன்னார். மிகவும் அற்புதமான புஸ்தகம், ரெண்டாயிரத்தி பத்துல எழுதியிருக்காரு அவர். ஒரு நாவல் எழுதணும் அப்படின்னா அதை பக்கத்துல வச்சுக்கலாம், அவரே கூட நாவலா எழுதிருக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் பெருசு பெரிய புக்கு. ஆஹ் ரொம்ப அற்புதமான நூல்களை வந்து நம்ம தமிழ் உலகிற்கு தந்த ஆஹ் முருகேச பாண்டியன், நான் முருகேச பாண்டியன் அவர்களை பேச அழைக்குமாறு அன்போடு அழைக்கின்றேன். நன்றி.